ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய நேம் வந்து சௌமியா. நான் வந்து தருமபுரி சொந்த ஊர். நான் இப்போ இருக்கிறது வந்து பெங்களூரு. ஓகேங்களா? புதுசாக என்னோடய சேனலை பார்த்தீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்குறதுன்னு என்ன வீடியோ பார்க்குறதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வந்து நிறைய பேர் நிறைய வீடியோ கேட்டீங்க. ஸோ அவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. ஸோ வாங்க, கண்டிப்பாக இந்த வீடியோக்குள்ளே நிறைய மோட்டிவேஷன் ஸ்பீச்செல்லாம் இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் வந்து கேட்டீங்க, அக்கா நீங்கள் வந்து ஒரே ஹேர் ஸ்டைல் போடுறீங்க, ஏன் வேறு ஹேர் ஸ்டைலாக போட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ அதுவும் கரெக்டான கொஷின் தான். எனக்கு வந்து இந்த ஹேர் ஸ்டைல் வந்து நல்லா இல்லை அப்படின்னு மேபி நினைக்கிறோம். ஸோ இந்த ஹேர் ஸ்டைல் வந்து கேட்டவங்களுக்காக எப்பவுமே ஒரே ஹேர் ஸ்டைல் போடுறீங்க, இல்லை விட் இல்லை அப்படின்னா ஃப்ரீ ஹேராக விடுறீங்க, ஸோ ஏன் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ கேட்டவங்களுக்காக வந்து இந்த ஹேர் ஸ்டைலு இந்த ஹேர் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து உண்மை உண்மையாகவே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்ச கமெண்ட் எனக்கு தெரிஞ்ச ஹேர் ஸ்டைலில் தான் நான் போட்டிருக்கேன். பட் எனக்கு என்னவோ தலைக்கு எண்ணெய் வச்சு போட்டிருக்கிறதுனால நல்லா இல்லை. ஸோ இதே நான் தலைக்கு குளிச்சுட்டு போட்டிருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக நல்லா இருந்திருக்குமோ என்னவோ தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்து ரெண்டாவது கொஷின் வந்து என்ன அப்படின்னா, ரெண்டாவது கொஷின் வந்து ரெண்டாவது கொஷின் என்னன்னா, நீங்கள் ஏன் என்ன காரணத்துக்காக வந்து யூடியூபுக்குள்ளே வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ வந்து இதுவும் கரெக்டான கொஷின் தான். அப்படி என்ன காரணத்துக்காக வந்தான் அப்படின்றதுலாம் இல்லை. ஸோ எனக்கு ஃபஸ்ட்டில் இருந்தே வந்து யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணணும் ஸ்டார்ட் பண்ணணும் ரொம்ப நாள் ஆசை. பட் எனக்கு வந்து சொல்லிக் கொடுக்க யாருமே இல்லை. ஸோ உண்மையிலே எனக்கு அந்தளவு கஷ்டமாக இருந்துச்சு. நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டு, எங்களோட சர்ரு, அவங்க ரெண்டு பேரை பார்த்து தான் அவங்களோட சேனலை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ அவங்க இல்லை அப்படின்னா நான் இந்த அளவுக்கு நான் வந்திருக்க மாட்டேன், நான் உண்மையாகவே சொல்கிறேன். ஸோ வந்து அந்த ரீ அது கொஷின் வந்து லாஸ்ட்டாக சொல்கிறேன். மூணாவது கொஷின் வந்து நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டிகிரி வந்து எங்கே படிக்கிறீங்க எங்கே படிக்கிறீங்கன்னு கேட்டீங்க. நெக்ஸ்ட்டு டிகிரி வந்து படிக்கலான்ட்டு இருக்கேன், கேட்டிருக்கேன், விசாரிச்சிருக்கேன். எம்ஏ வந்து நான் வந்து த தருமபுரியில் Lakshmi Narayana arts and science college for உமனில் தான் கேட்டிருக்கேன். ஸோ நான் யூஜியெல்லாம் படித்தது அங்கே தான். பிஎட் படித்தது மெட்ராஸ் யூனிவர்சிட்டி. ஸோ பிஜியும் வந்து அங்கே தான் ஓல்டு காலேஜிலே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படி நினைக்கிறேன். பட்டு என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. கரெக்டான வந்து ஒரு டிசிஷன் வந்து நான் எடுக்கலை. எடுத்தேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஒரு வீடியோவும் அப் அப்லோட் பண்ணுறேன். மூணாவது கொஷின். நாலாவது கொஷின் வந்து என்னென்னா, உங்கள் ஃப்யூச்சர் பிளான் வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஃப்யூச்சர் பிளானில் எனக்கு எதுவுமே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு மூணு வேளை சாப்பாடு, போட்டுக்க துணி, என் குழந்தைங்களோட என் குடும்பத்தோட சந்தோஷமாக இருந்தேன்னா எனக்கு அதை விட வேறு எதுவுமே தேவையில்ல. அதுக்கப்புறம் வந்து சொன்னீங்க, எல்லாருமே ஸ்டார்டிங்கில் இப்படி தான் சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. இப்பயும் இல்லை, ஸ்டார்டிங் முதல் எண்டு வரைக்கும் என்னோடய கேரக்டர் இப்படி தான் இருக்கும். என்னோடய கேரக்டரை நான் கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு கூட லைவ்லேயும் சரி, என்னோடய வாட்ஸ்அப் பிஸ்னஸ்லேயும் எனக்கு கூட வந்து எனக்கு கூட வந்து ஷேர் பண்ணி மெசேஜ் பண்ணுறவங்களும் சரி, அவங்களுக்கு மட்டும்தான் என்னோடய கேரக்டர் தெரியும். தெரியாதவங்க வந்து நீங்கள் எவ்வளோ நாளும் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. ஸோ அதுக்காக உட்காந்து நான் ஃபீல் பண்ணுறேன் சௌமியா இல்லை. ஸோ ஃபீல் பண்ண நாள்லாம் இருந்துச்சு. ஸ்டார்டிங்கு நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணல, ஸோ அப்போ வந்து எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஸோ வந்து நான் இப்படி தான். நீங்கள் ஏன் மேக்கப்பே போட மாட்டீங்களா, மேக்கப்லாம் போட்டுட்டு வந்தால் தான் லைவில் நிறைய பேர் வருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அதுவும் கரெக்டு தான். சீரியஸ்லி எனக்கு அப்படி போட்டு பழக்கம் இல்லை. பரவாயில்ல, எனக்கு இன்னும் மூணு மாதம் டைம் எடுத்தாலே பரவாயில்ல. நான் நிதானமாகவே என்னோடய லைஃப்பை வந்து அச்சீவ்மெண்ட் பண்ணுறேன். எனக்கு எந்த ஒரு அர்ஜென்ட்டும் எந்த ஒரு ஆத்திரமும் இல்லை. ஸோ அர்ஜென்ட்டு பட்டால் எதுவுமே முடியாது. என்றைக்குமே நிதானம் வெற்றி அடையும், சரியா? ஸோ எல்லாத்துக்குமே வந்து நம்ம வெயிட் பண்ணணும். ஸோ இப்போ தான் வந்து முக்கியமான பாயிண்ட்டுக்கு வரப்போகிறோம். எதுக்காக வந்து யூடியூப்புக்குள்ளே வந்தீங்க, ஸோ வந்து உன்னோட ஹஸ்பண்ட் எதுவுமே சொல்லலையா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. ஸோ நான் யூடியூப்புக்குள்ளே வந்த காரணம் ஃபஸ்ட்டு வந்து குக்கிங் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஸோ வந்து குக்கிங் வீடியோ கொஞ்ச நாள் போட்டேன். அதுக்கப்புறம் வந்து குக்கிங் வீடியோலாம் போடலை. குக்கிங் வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இவ்வளோ படிச்சிருக்கல, ஸோ எஜுகேஷன் வீடியோவெல்லாம் போடலாம் அப்படின்னு சொல்லி எஜுகேஷன் வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் லாங்குவேஜில் ஏர்னிங் வீடியோ போட்டேன். ஓரளவுக்கு நல்லா வியூஸ் போட்டுச்சு. கண்டினியூஸாக எஜுகேஷன் லாங்குவேஜ் வீடியோ போட்டதுனால எனக்கு வந்து வியூஸ் வந்து போகல. ஸோ அதனால தான் நான் என்ன பண்ணேன், கொலாப்ஸ் பண்ணி கொலாப்ஸ் பண்ணி வீடியோ வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி போட்டேன். ஸோ அதனால தான் வந்து எல்லாமே வந்து மிக்சிங் வீடியோ மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து cooking and education language learning இந்த வீடியோ தான் எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் வீடியோ. குக்கிங் கூட இல்லை, education language learning video. So இந்த வீடியோ மட்டும் போட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு வந்து வியூஸ் போகாது. ஸோ அதனால தான் வந்து மிக்ஸ் பண்ணி போகிறேன். ஷார்ட்ஸில் வந்து எனக்கு தெரிஞ்ச டான்ஸு எனக்கு என்னால் வந்து என்ன பண்ண முடியுமோ அதுதான் பண்ணுறேன். ஏன் வந்து யூடியூப்புக்குள்ளே வந்தீங்க அப்படின்னா, ஸோ எனக்கு ஒரு டவுட்டு, நான் எ இப்போ எவ்வளோ பெரிய டாக்டர் படிச்சிருக்காங்க, கலெக்டர் படிச்சிருக்காங்க, இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க, அவங்களே பாருங்கள் யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. ஸோ சின் ஒரு மிடில் ஃபேமிலிலேருந்து வந்து யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அவங்கள வந்து ஏன் நீங்கள் பண்ணீங்க, ஏன் வந்து பண்ணீங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. ஸோ அது உண்மையிலே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்பயும் சொல்கிறேன், ஸ்டா என்னோடய முயற்சி நான் என்றைக்கு போட்டுக்கிட்டே இருப்பேன். என்னோடய தைரியம் வந்து மன தளராமல் நான் கண்டிப்பாக என்னோடய சேனலுக்கு நான் என்னோடய சேனலை இன்னும் மேலும் மேலும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவேனே தவிர குறைக்க மாட்டேன். என்னோடய தன்னம்பிக்கை நான் யாருக்காகவும் இழக்க மாட்டேன். நான் யாரை என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன். என்னோடய மைண்ட் செட்டில் அதுதான் இருக்குது. எனக்கு சப்போர்ட் வந்து என் ஹஸ்பண்ட் சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஸோ நான் எதுக்காக பயப்பட மாட்டேன். யாருமே சப்போர்ட்டிவ் இல்லைனாலும் எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக பண்ணுவேன். ஸோ எனக்கு வந்து எல்லா நாலேஜுமே இருக்குது. நான் இவ்வளோ படிச்சுட்டு இவ்வளோ முட்டாளாக இருக்கிறேன். ஏன் என்னோடய என்னோடய ஸ்டூடெண்ட்டு என்னோடய இந்த யூடியூப்பில் பப்ளிக்கே என்னோடய வீடியோஸ் பார்க்குது. ஸோ அதனால் வந்து அவங்களுக்கு நல்ல ஒரு குட் டீச்சராக, நல்ல ஒரு அம்மாவாக, நல்ல ஒரு சிஸ்டராக, நல்ல ஒரு தங்கச்சியாக நான் கண்டிப்பாக என்னோடய சேனலை ரீச் பண்ணுவேன். யாருக்காகவும் எனக்கு யாருக்காகவும் எதுக்காகவும் மனர ம மனசை வந்து தளர விடாமல் நான் ஸ்ட்ராங்காக தைரியமாக இருப்பேன். ஒரு சிங்கப்பெண்ணு மாதிரி எனக்கு யாருமே சப்போர்ட் இல்லை. சப்போர்ட் இல்லைனாலே நான் எப்படி இருப்பேன்னு கண்டிப்பாக இன்னையிலேருந்து பாருங்கள். என்னோடய வீடியோக்கு உண்மையிலே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பேன். ஸோ ஒரு ஒரு வீடியோவும் மோட்டிவேஷன் ஸ்பீச்சாக தான் இருக்கும். நீங்களும் யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ நீங்களும் வந்து தைரியமாக பண்ணுங்கள். எல்லாருமே எல்லா விதத்துலேயும் சொல்லுவாங்க, அவங்களுக்காக நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க? எனக்கு தெரிஞ்ச அதுதான். நம்மளுக்கு என்ன தோணுதோ நம்ம அதுதான் செய்யணும். நம்ம எது தப்பு செய்யலை, சரியா? நம்மளுக்கு ந நம்ம நல்லது தான் செய்கிறோம். நல்லதுக்கு என்றைக்குமே காலம் இருக்கும், கடவுள் என்றைக்குமே வந்து துணையாக இருப்பாங்க. ஸோ வந்து நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் யாராச்சும் வந்து யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தைரியமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் சப்போர்ட்டிவாக இருக்கேன். ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்லிக் கொடுக்குறேன். எனக்கு சொல்லிக் கொடுக்க யாருமே இல்லை, நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீயாக சொல்லிக் கொடுக்குறேன். நீங்கள் வந்து என்னை நினச்சி பார்க்கணும், இந்த அக்கா வந்து எனக்கு இவ்வளோலாம் சொல்லி கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி பார்க்கணும். ஸோ அது இருந்தால் மட்டும் எனக்கு போதும். யாராச்சும் ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஏதாச்சும் டவுட்டாக இருந்தீங்க அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுறேன். நீங்களும் என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களோ உங்களோட ஆதரவு இல்லை அப்படின்னா இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நிறைய பேர் லைவ்ல வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, அவங்களுக்குலாம் ரொம்ப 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 thank you. So இதே மாதிரி எனக்கு ஆதரவு கொடுங்க, இப்பயும் இல்லை எப்பவுமே கொடுங்க. நான் உங்களை எப்பவுமே மறக்க மாட்டேன், நீங்களும் என்னை எப்பவுமே மறக்காதீங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. Okay, bye, thank you.